Hi chutties, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நேற்றுடைய கண்டினியூஸ் தான் பார்க்க போகிறோம். நேற்று என்ன பார்த்தோம்? இட்டு ட தமிழ் எழுத்து பார்த்தோம். இன்றைக்கி இப்பு ப தமிழ் எழுத்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம், அடுத்து பெட் லைன் போட்டுக்கலாம். இப்போது ஈஸியஸ்ட்டாக தான் சொல்லி கொடுத்துருக்கேன், கவனிங்க. Straight line, bed line, straight line, ப. இன்னொரு மெத்தட் பாருங்கள். ஸ்ட்ரைட் லைன், ஸ்ட்ரைட் லைன், இந்த ரெண்டையும் நல்லா ஜாயின் பண்ணி பெட் லைன் போடணும். ப. Straight line, straight line, bed line, ப. Straight line, straight line, bed line, மேலே டாட், இப்பு. Straight line, straight line, bed line, மேலே டாட், இப்பு. இப்படி சொல்லிக்கிட்டே எழுதி பாருங்கள். கண்டிப்பாக ஈஸியஸ்ட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். Straight line, straight line, bed line, மேலே டாட், இப்பு. ஸோ இன்றைக்கி என்ன எழுத்துலாம் அங்கே பார்த்துருக்கோன்னா இப்பு ப பார்த்துருக்கோம். Thanks for வாட்சிங்.